எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒருத்தருங்க தன்னுடைய உடம்பை செக் பண்ணுறதுக்காக டாக்டர்கிட்ட போயிருக்கார். டாக்டர் வந்து எல்லாம் பூரா எல்லாம் தரவாக செக் பண்ணிவிட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்னும் உடம்பு ஒன்றும் கண்டிஷனில் இல்லைங்க, நீங்கள் வந்து இன்னும் எட்டு மணி நேரம் தான் உயிரோடு இருப்பீங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் நிறைவேற்றிக்குங்க, யாரை பார்க்கணும், என்ன சாப்பிடணும்னு ஆசைப்பட்றீங்க, எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்குங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லி இவருக்கு வந்து ரொம்ப கவலையாக போச்சுங்க. ஆனால் அந்த டாக்டர் இருக்க அந்த டாக்டர் சொன்னால் சரியாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக சொல்லக்கூடியவர். முன்ன பல இதில் பார்த்துருக்காப்புல அந்த டாக்டர் வந்து, அதனால அந்த டாக்டர்கிட்ட இவர் வந்ததே. சரி, கவலையோடு வந்து வீட்டுக்கு போகிறாருங்க. டாக்டர் சொன்னதுக்கும் இப்போ இங்கே வீட்டுக்கு அவர் வந்து அவர் பொஞ்சாதி வந்து பார்க்கறதுக்கு எல்லாம் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பொஞ்சாதிகிட்ட டாக்டர் நடந்ததை சொல்கிறார். அம்மா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நான் வந்து இன்னும் எட்டு மணி நேரம் தான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு, வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அப்படிங்கும் பொஞ்சாதி ரொம்ப பதறாப்பிள்ளைங்க. அச்சோ என்ன இப்படி, ஆமாம் ஆமாம் ஒன்றும் சரியில்லை, எல்லாம் போயிருச்சா, நான் வந்து இன்னும் எட்டு மணி நேரம் தான் இருப்பேன்னு சொன்னார், இப்போ டாக்டர் சொல்லியே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, அப்போ நான் ஒன்றா ஏழு மணி நேரம் தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ மணி வந்து சாயந்தரம் அஞ்சு மணிங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சொல்கிறாரு, ஒன்று நான் ஏழு மணி நேரம் தான் உயிரோடு இருப்பேன், அதனால சரி நான் வந்து டாக்டர் சொன்னார், உங்களுக்கு யாரை பார்க்கணும் என்ன சாப்பிடணுமோ எல்லாம் ஆசையார சாப்பிட்டுக்குங்க, இதுக்கு மேலே நீங்கள் இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. அதனால நீ உன் கையால் அந்த வெங்காயம் தோசை ஊற்று வேலை, வெங்காய தோசை ஊற்றி அந்த கெட்டி சட்னியோடு கொடு, கடைசி கடைசியை சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாருங்க. சரிங்க இருங்க இந்தாங்க ரெடி பண்ணி கொண்டு வரங்கன்னு போய் அதுவும் போய் சரி புருஷன் வந்து கொஞ்சம் இன்னைக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது அவசர அவசரமாக போய் நல்ல விதமாக வெங்காய தோசையும் செஞ்சு கெட்டி சட்னியோடு கொண்டு வந்து கொடுக்குறாப்புல. அவரும் நல்லா சாப்பிட்றாருங்க. சரி, அப்புறம் வந்து அது வந்து அஞ்சு மணிக்கு நடந்தது. அப்புறம் ஏழு மணிக்கு என்ன பண்ணுறாரு, அம்மா நான் ஒன்றும் அஞ்சு மணி நேரம் தான் இருப்பேன் உயிரோட, நான் ஒன்று அஞ்சு மணி நேரம் தான் இருப்பேன், நைட்டு எனக்கு சாப்பாட்டுக்கு சாப்பாடு சோ சோறு சாதம் வடிக்கிறேன்ல, சாதம் வடிச்சுட்டு கொஞ்சம் மீன் குழம்பு இன்னைக்கு வச்சு கொடுத்துரு, உன் கையில் வந்து மீன் குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், கடைசியாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்க. சரி போய் அதையும் போய் செய்கிறாப்பிள்ளைங்க. போய் மீன் குழம்பும் வைக்கிறாப்புல. சரி மீன் குழம்போட சாதம் வந்து நல்ல விதமாக சாப்பிட்றாருங்க. சாப்பிட்டது வந்து அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா பத்து மணி ஆயிடுதுங்க. நைட்டு பத்து மணி ஆயிடுது. அப்போ வந்து பொஞ்சாதி சொல்கிறாரு, ஒன்று எனக்கு மூணு மணி நேரம் தான் இருக்குது, நான் ஒன்றா மூணு மணி நேரத்தில் இறந்துடுவேன். அதனால உன் கையால் வந்து நல்ல பசுமாட்டு பால் சர்க்கரையில கொஞ்சம் தூக்கலாக போட்டு குடி, நான் சாட் போட்டு படுக்கிறேன் அப்படின்னு அவதான் பார்த்துக்கலாம் அப்படின்னு போட்டு கேட்க அவங்க கொஞ்சம் அதிகம் பாவம் என்ன செய்யும்? சரி புருஷன் கேட்குறாரு, அவன் புருஷன் தான் கடைசி நாள் அப்படின்னு விட்டு பசுமாட்டு பாலை வந்து நல்லா திக்காக வந்து கலந்து சர்க்கரையெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்காப்லைங்க. குடிக்கிறாரு. குடிச்சு போட்டு படுத்துறாருங்க. சரி, படுத்துட்டு ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும் நைட்டு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு கொஞ்சாதி போய் பார்க்குறாரு, தூக்கிட்டு இருக்கு. போய் எழுப்பிடுறாரு, ஏமா ஏமான்னு. என்னங்க அப்படின்னு சொல்லி வெடுக்குன்னு கேட்குறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, சரி நீங்கள் போங்க, உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நான் வந்து காலையில் வந்து எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? காலையில் வந்து சொந்தக்காரங்களுக்கு இது சொல்லி உண்ணும், ஐயருக்கு போய் சொல்லணும், சுடுகாட்டை வந்து புக் பண்ணணும், இத்தனை வேலையும் இருக்கு. உங்களுக்கு எந்திரிக்கிற வேலையும் இல்லை, காலையில் பல்லு விளக்க வேண்டியதும் இல்லை, காப்பி குடிக்க வேண்டியது உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை. எனக்கு வந்து ஏக்கச்சக்கமான வேலை இருக்கு, தலை மேலே நிறைய வேலை இருக்கு, இப்போ பேசாம கம்முன்னு படுக்க போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கத்து கத்துவும் பேசாம வந்து படுத்துறாரு. இதுதாங்க வாழ்க்கை. பார்த்தீங்களா?